அடடா, இந்த நெட்வொர்க் பிரச்சனையால நாம வீடியோ போட முடியாம போச்சு. இறைவழி தேடல்னு பேர் வச்சுட்டு இன்டர்நெட் கிடைக்காம தொடர்ந்து வீடியோ போட முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டு பிஎஸ்என்எல் நெட்வொர்க் மூலமா அப்லோட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். திடீர் திடீர்னு சிக்னல் கட் ஆகி ஒரு வீடியோ போடவே ரொம்ப சிரமப்பட வேண்டியிருந்தது. இறைவழி தேடும் அன்பர்களே, இனிமே அந்த பிரச்சனைக்கே இடமில்ல. நம்ம இறைவழி தேடல் சேனலுக்காகவே நான் ஒரு அதிரடி முடிவெடுத்து சூப்பரான ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் வாங்கிட்டேன். அது என்ன, எப்படி வாங்கினேன், எவ்வளவு செலவாச்சு, ஸ்பீடு எப்படி இருக்கு, எல்லாத்தையும் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏன் இந்த முடிவு? அன்பர்களே, உங்களுக்கு தெரியும், ஒரு சேனலுக்கு வீடியோ போடணும்னா இன்டர்நெட் ரொம்ப முக்கியம். ஆனா நான் இருந்த இடத்துல நெட்வொர்க் ரொம்ப மோசமா இருந்துச்சு. ஒரு வீடியோ அப்லோட் பண்ணணும்னா மணிக்கணக்கா ஆகும். இதனால நான் நிறைய யோசிச்சேன். இறைவழி தேடல்னு ஆரம்பிச்சிருக்கோம், ஆனா இந்த டெக்னாலஜி பிரச்சனையால நம்ம தேடல் தடைப்பட்டுச்சுன்னா எப்படி? RailNet ஒரு புதிய அத்தியாயம். அப்பதான் என் கண்ணுல பட்டுச்சு RailNet. ரயில்வே ஸ்டேஷன்கள்ல இலவச வைஃபை கொடுக்குறாங்களே, அது மாதிரி ஒரு தனியான சேவை இதுவான்னு ஒரு சந்தேகம். விசாரிச்சப்போ இது ரயில்வேயில் இருந்து கொடுக்கப்படும் ஒரு பிராட்பேண்ட் சேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, ரயில்வே கட்டுப்பாட்டுல இருக்கு, அப்போ கண்டிப்பா நம்பகத்தன்மையா இருக்கும், ஸ்பீடும் நல்லா இருக்கும்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அதோட விலை மற்ற பிராட்பேண்ட் சேவைக்கு போட்டி போடுற மாதிரியே இருந்துச்சு. கனெக்ஷன் வாங்குறது எப்படி? கனெக்ஷன் வாங்குறது ரொம்ப சுலபம். உங்க ஊர்ல உள்ள கேபிள் டிவி ஆபரேட்டர்களுக்கு கால் பண்ணி கனெக்ஷன் விவரங்களை கேட்டுட்டு அவங்களுடைய புக் பண்ணிட்டேன். அவங்க வெப்சைட்டுக்கு போயும் ஸ்டேட் செலக்ட் பண்ணி அதுல கேட்டிருக்க விவரங்களை கொடுத்தும் புக் பண்ணலாம். அங்கேயே திட்டங்கள், பிளான்ஸ் எல்லாமே தெளிவா கொடுத்திருந்தாங்க. சந்தேகம் இருந்தால் கேபிள் டிவி ஆபரேட்டர்களிடையே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் இல்லை, நீங்களே பார்க்கலாம். இந்த வீடியோவை ரெடி பண்றதுக்குள்ளேயே எனக்கு கனெக்ஷன் கிடைச்சிடுச்சு. எவ்வளவு ஆச்சு, என்ன பிளான்? இப்ப முக்கியமான கேள்விக்கு வருவோம். எவ்வளவு செலவாச்சு? நான் மாசம் முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் திட்டத்தை எடுத்திருக்கேன். இதுல ஸ்பீடு முப்பது எம்பிபிஎஸ், ரெண்டாயிரத்து ஐநூறு ஜிபி டேட்டா கொடுக்குறாங்க. அன்லிமிட்டெட் டேட்டா வேணுன்றவங்க அதுக்கும் பிளான் இருக்கு. ஆரம்பத்துல ஒரு தடவை மட்டும் இன்ஸ்டலேஷன் கட்டணம் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு. இது நான் ரிஃபண்டபிள். ஓஎன்டி வித் ராட்டர் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாய். நம்ம பயன்படுத்துறது நெட்லிங்க் ஜிப்பான் ஓஎன்டி. மத்தபடி மாதா மாதம் ரீசார்ஜ் பண்றது தான். ஆக இன்ஸ்டலேஷன் ஆயிரத்து ஐநூறு, ஓஎன்டி ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது, ரீசார்ஜ் பிளான் முன்னூற்று தொன்னூற்று ஒன்பது, ஜிஎஸ்டி எழுபத்து ஒன்று, ஆக நானூற்று எழுபது, டோட்டலா மூவாயிரத்து ஐநூற்று இருபதாவது. இது எனக்கு ரொம்ப பட்ஜெட்குள்ள ஓகேன்னு பட்டுச்சு. உங்க தேவைக்கு ஏத்த மாதிரி நிறைய திட்டங்கள் அவங்க வெப்சைட்ல இருக்கு, நீங்க செக் பண்ணி பாருங்க. ஸ்பீடு எப்படி இருக்கு? இப்ப உண்மையான சோதனை. ஸ்பீடு எப்படி இருக்கு? நிஜமாவே சொல்றேன், நான் எதிர்பார்த்ததை விடவே ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ ஒரு ஸ்பீடு டெஸ்ட் போட்டு காட்டுறேன் பாருங்க.
பாத்தீங்களா, இவ்வளவு ஸ்பீட்ல நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணலாம். இறைவழி தேடலுக்கு தேவையான தகவல்களை டக்குன்னு தேடலாம். எந்த தடையும் இல்லை. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனது அனுபவம் மற்றும் பயன்கள். இப்போதைக்கு ரயில் நெட் கனெக்ஷன்ல நான் ரொம்ப திருப்தியா இருக்கேன். நம்ம இறைவழி தேடல் சேனலுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம். இனிமேல் தங்கு தடையின்றி நிறைய வீடியோக்கள் எல்லாமே வரும். உங்கள் ஆதரவுக்கு நன்றி அன்பர்களே. இந்த ரயில் நெட் கனெக்ஷன் பத்தி உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. நான் முடிஞ்ச அளவு பதில் சொல்றேன். நீங்களும் நல்ல இன்டர்நெட் கனெக்ஷன் தேடிட்டு இருந்தீங்கன்னா ரயில் நெட் ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கலாம். கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். அதுவரை இறைவழி தேடலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன்.